வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக 7 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் அதிகாலையில் இருந்தே விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, அனகாபுத்தூர், சேலையூர், மீனம்பாக்கம், சென்னை விமான நிலையம், நங்கநல்லூர், மேடவாக்கம், மடிப்பாக்கம், வேளச்சேரி உள்ளிட்ட இடங்களிலும் மழை தொடர்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர், கரும்புள்ளி, கூடுவாஞ்சேரி, கேளம்பாக்கம், சோழிங்கநல்லூர், ECR சாலை உள்ளிட்ட பகுதிகளில் காலை முதலே விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நகர்ப்பகுதி மட்டுமின்றி உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம், சங்கராபுரம், கல்வராயன் மலை ஆகிய பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்தது. சீர்காழி, கொள்ளிடம், திருவெண்காடு, வைத்தீஸ்வரன் கோவில், திருமுல்லைவாசல், பழையாறு, பூம்புகார் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி அனைத்திலும் கனமழை பெய்தது. சிவகங்கை மாவட்டம் முழுவதும் கடந்த 2 நாட்களாக மிதமான சாரல் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. சிவகங்கை நகரம், திருப்பத்தூர் சாலை, வாணியங்குடி, ரோஸ் நகர், இந்திரா நகர், காஞ்சிரங்கால், முத்துப்பட்டி, பனங்காடி உள்ளிட்ட பகுதிகளில் இன்று காலை முதலே மழை பொழிந்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் நள்ளிரவு முதல் இடைவிடாது மழை பெய்து வருகிறது. மாநகராட்சியில் சில பகுதிகளில் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழைநீர் அகற்றும் நடவடிக்கையை மாநகராட்சி மேற்கொண்டு வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இரவு முழுவதும் தொடர் கனமழை பெய்ததால் தாழ்வான இடங்களில் நீர் தேங்கி சில குடியிருப்பு பகுதிகளிலும் மழை நீர் புகுந்துள்ளது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.